ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, குடும்ப அட்டையில் வந்து பிரதிநிதியை வந்து நம்ம தேர்ந்தெடுப்போங்க. அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்க வந்து தாலுகா ஆஃபீஸ் மூலிமா போயிட்டு நம்ம ஒரு லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டு அவங்களுக்கு பொருள் வாங்கிட்டு வந்து நம்ம கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ நம்ம ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம், பிரதிநிதியை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதனால் நீங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு டிஎன்பிடிஎஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட் லிங்க் வரும். ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்களா? உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. பதிவு செய்க அப்படின்னு கொடுங்க. நீங்கள் கொடுத்த குடும்ப அட்டைக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை பார்த்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. செவன் எயிட் ஒன் த்ரீ பார்த்து கரெக்டாக என்ட்ரு பண்ணி பதிவு செய்க கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்களா? பிரதிநிதி விவரங்கள். பிரதிநிதி விவரங்கள்லாம் உங்களோட நேமு, உங்களோட நேம் யாரை நீங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்களோட நேமை போட்டுக்காங்க. ஓகேங்களா? கீழே வந்து தமிழில் அவங்களோட நேமை என்ட்ரு பண்ணுறீங்க. என்ட்ரு பண்ணி முடிச்சிட்டிங்களா? பாலினம் வந்து தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆதாரில் இருக்கிற மாதிரி வந்து டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. உறவு முறையை வந்து இப்போ நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோங்க. உறவினரா, பணியாளா, அண்டை வீட்டாரா, தொண்டு நிறுவனங்களா, மற்றவையான. நான் வந்து உறவினரை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து ஆதாரை வந்து நம்ம அப்லோடு பண்ணுறோங்க. சூஸ் the file இருக்குங்களா, பதிவேற்றம், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அப்லோடு பண்ண பிஎன்ஜி, ஜேபிஜி, ஜேபிஜி, ஜேபிஇஜின்னு மற்றும் ஒன் எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி பிடிஎஃப் பிடிஎஃப் கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிவிட்டு பதிவேற்றம் இருக்குங்களா, பதிவேற்றம் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி முடிச்சுட்டு உங்களோட ஆதார் நம்பர் கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டீங்களா? என்ட்ரு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ நீங்கள் வந்து பிரதிநிதியை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
பண்ணிவிட்டு பதிவு செய்ய பதிவு செய்யணும்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்களா? கிளிக் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் உங்களோட தாலுகா ஆஃபீஸ்க்கு வந்து இந்த பிரதிநிதி வந்து ஃபார்வேர்ட் ஆயிரும். அவங்க வந்து அதிகாரியை வந்து உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு வந்து பிரதிநிதி வந்து அப்ரூவ்டு கொடுத்துருவாங்க. அப்ரூவ் கொடுத்த உடனே நீங்கள் நீங்களே போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். மேலும் இன்ஃபர்மேஷன் வீடியோவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்க, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.